வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகர் ஜோதிடம் ஜெகதீஸ்வரன் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் மீன ராசிக்கு நம்ம பார்க்க போறது. கிட்டத்தட்ட வந்து பாத்துட்டீங்கன்னா சுபகிரகங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடியது குரு பகவான். எப்பவுமே ஒரு ஜாதகத்துல குரு பகவான் நமக்கு நல்லா இருந்தாதான் நம்ம எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் நமக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்துல சுபகாரகங்கள் பாத்தீங்கன்னா குரு பகவான். இப்ப ஒரு ஜோதிடர்கள்ட்ட நீங்க ஜாதகம் எடுத்துட்டு போகனாவே நமக்கு குரு பலன் யோகம் வந்துருச்சா, வியாழன் யோகம் வந்துருச்சா, சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, நல்ல யோகங்கள் இருக்கான்னு தான் நம்ம கேட்போம். அப்படி பார்க்கும்போது இந்த குரு பகவான் வந்து பார்த்துட்டீங்கன்னா சுப கிரகங்கள். இப்ப வந்து இந்த குரு பகவான் வருடத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு ராசியில இருந்து மற்றொரு மற்றொரு ராசிக்கு மாற போறாருங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மே மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேச ராசியில இருக்கிற குரு பகவான் ரிஷ்ப ராசிக்கு மாற போறாரு. அப்படி ரிஷ்ப ராசிக்கு மாறும்போது மீன ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, என்ன நல்ல பலன்கள் நமக்கு நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அப்படி உங்க ராசிக்கு மீன ராசியோட அதிபதியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். இப்ப உங்க ராசியில இரண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்ப மூணாம் இடத்துக்கு மாற போறாரு. அப்படி மூணாம் இடத்துக்கு மாறும்போது உங்களுக்கு என்ன மாற்றங்கள் வரும்? இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா சகோதர ஸ்தானங்கிறது நம்ம சொல்லக்கூடியது மூணாம் இடம். இப்ப மூணாம் இடத்துல குரு வரும்போது சகோதரிகளோட ஒற்றுமைகள் வந்து பாத்துட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லாவே இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து சகோதரினால கருத்து வேறுபாடுகள், மன உளைச்சல்கள் இருந்தது எல்லாமே ஒரு விலகி கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா மீன ராசிக்கு பொறுத்த அளவிலும் இப்ப உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு விரயச்சனிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி நீங்க என்ன யோசிச்சிருப்பீங்கன்னா நமக்கு விரயச்சனி நடக்கிறதுனால, ஏழரை சனி ஒரு பக்கம் நடக்கிறதுனால நமக்கு எதுக்கு எடுத்தாலும் தடங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள், நம்ம நினைச்ச காரியங்கள் கைகூடி வரலையே, தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது நீங்க நினைச்சிருப்பீங்க. பட் அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்ப மூணாம் இடமான சகோதரஸ்தானத்துக்கு மாறும்போது சகோதரிகள்னால, சகோதரன் உறவு முறையினால சில டயத்துல வந்து பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் வந்தாலுமே கூட அவங்க புரிஞ்சு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா உருவாகும். அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு நான் பத லாபஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல குரு பார்வை பார்க்கறாரு. அப்படி குரு பார்வை பார்க்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு தொழில் பண்ணாலும் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு தொழில் பண்றோம்னா அதுல நமக்கு லாபஸ்தானத்துல பார்வை இருக்கும்போது நமக்கு ஓரளவுக்காவது லாபங்கள் வரும். அப்ப அந்த லாபங்கள் நமக்கு வரும்போதுதான் குடும்பத்துல நம்ம ஏதாவது ஒரு விசேஷங்கள் நம்ம பண்ண முடியும். அதனால வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த ஒரு வருடம் இருக்குங்க. சுப விரயங்கள் என்னதுங்க? திருமணம். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் இந்த ஒரு வருடத்துல திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணமே எனக்கு வேண்டாம், நான் ஜாலியா இருக்கணும், இல்ல திருமண பேச்சு எடுத்தாவே வீட்டுல பிரச்சனைகள், தடங்கள், குழப்பங்கள், திருமணத்துக்கு மேலேயே விருப்பம் இல்லாமங்கிறது கண்டிப்பா போயிருக்கும். இப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணங்கிறதுக்கு மேல ஒரு எண்ணங்கள் வரும். நீங்க ஒரு திருமண பேச்சு எடுத்தாலும் அது கட்டாயம் நடக்கும். லவ் மேரேஜ் பண்ணாலும் சரிங்க, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா தேடி வரும். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் கட்டாயம் குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சார் மீனராசிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்தாலுமே கூட நாங்க திருமணம் பண்ணி ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிருச்சுங்க. நாங்க என்னதான் பார்க்காத கோவிலும் இல்லை, போகாத கடவுளும் இல்லை, பார்க்காத ஜோசியரும் இல்லை, ஹாஸ்பிட்டல் எத்தனை பேர்த்துக்கிட்ட நாங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சக்சஸ் ஆகலை அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கே போக வேண்டிய அவசியங்கிறது கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு சகோதர ஸ்தானத்துல மூணாம் இடத்துல குரு பகவான் வந்தனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியங்கிறது நிச்சயம் கண்டிப்பா கிடைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அதே மாதிரி தொழில வந்து பாத்துட்டீங்கன்னா ஆல்ரெடி தொழில் ஒரு இடத்துல நான் பண்ணிட்டு இருக்கேன், என்னன்னா என்னால வந்து அந்த இடத்துல ஒரு நிரந்தரமான வேலைக்கு நம்மளால போக முடியல, இல்ல அங்க வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருந்தாவே தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, நமக்கு அவமானங்கள் தேடி வருது, நான் ரொம்ப நாளா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கான அங்கீகாரம் அங்க கிடைக்கல, புதுசா வந்தவங்களுக்கு அங்க அங்கீகாரம் தராங்க, நமக்கு தரல அப்படிங்கிறது ஒரு மனக்கவலைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த மனக்கவலைகள் போகக்கூடிய ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், ஆஹ் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகலாமா, வெளிநாடு போகலாமா, இல்ல அங்க ஏதாவது போய் வேலை செய்யலாமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கட்டாயம் இந்த காலகட்டத்துல நீங்க அங்க போய் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் போயிருவாங்க, வெளிநாடு போயிருவாங்க. அங்க போயிட்டு ஒரு நினைச்சது ஒண்ணு கிடைச்சது ஒன்னாதான் அங்க இருக்கும். ஆனா இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க போகும்போது கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க நினைச்ச மாதிரியே அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகளா இருக்கும். அதே மட்டும் இல்லாம உங்க விரய சனி கூட இப்ப நடந்துட்டு இருக்கனால, பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா தேவையில்லாத கடன் வாங்கி ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம சத்துக்கு மீறின ஆசைகளுக்கு மீறின கடனை வாங்காத மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கடன் இந்த டயத்துல நீங்க வாங்குறீங்கன்னா, கடன் கட்டுறீங்கன்னா மறுபடியும் கடன் வாங்கதான் பார்க்கவே தவிர கட்டுறதுக்கு விடாது. அது முடிஞ்ச அளவுக்கு கடன் வந்து அகல்கால் விற்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு நாலு பேர்த்துக்கு ஒரு தானம் தர்மங்கள் நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் ஆஞ்சநேயரோட வழிபாடுகள் இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். பட் மூணாம் இடத்துல சகோதர ஸ்தானத்துல வர்றதுனால உங்களுக்கு சகோதர வகையில நல்ல ஒற்றுமைகள் கண்டிப்பா கிடைக்கும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் வரும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அது மட்டும் இல்லாம கல்வியில் மாணவர்கள் தலை சிறந்த விளங்கக்கூடிய ஒரு மாணவ செல்வங்களா நீங்க கண்டிப்பா வருவீங்க. வண்டி வாகனத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது தேவை. முடிஞ்ச அளவுக்கு இரவு நேர பயணத்துல தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப மிக சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கனால நமக்கு வண்டி வாகனத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மண் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆஹ் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணவங்களுக்கெல்லாம் தொழில நல்ல முன்னேற்றங்களா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளா உருவாகும். கண்டிப்பா இதை நீங்க முழுமையா பயன்படுத்தி இந்த ஒரு வருட காலத்துல கெட்டதுல ஒரு நல்ல பலன் வந்து பாத்தீங்கன்னா விரயச்சனி ஒரு பக்கம் நடந்தாலும் கூட இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பா தான் கண்டிப்பா இருக்கும். இப்ப இரண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருந்து நல்ல மாற்றங்கள் கொடுத்திருப்பாரு. இப்ப மூணாம் இடத்துல வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா வரும். எது பண்ணாலும் யோசிச்சு நிதானம் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா வரும். இப்ப நம்ம என்னதான் கோச்சாரப்படி நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல உங்க ஜென்ம நட்சத்திரக்கும் ஜென்ம ராசிக்கும் எந்த இடத்துல குரு பகவான் இருக்காரு, உங்க ஜாதகத்துல நம்ம குரு பகவான் நம்மளோட ஜாதகத்துல நல்ல யோக பலனா கொடுக்குதா இல்லையான்னு சொல்லி உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கேட்டு உங்க ஜாதகத்தை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி என்கிட்ட நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.